மற்றொரு அண்மை செய்தியையும் பார்க்கிறோம். தமிழக சிறைகளில் இருக்கக்கூடிய கைதிகளின் பாதுகாப்பு தொடர்பாக தற்போது மாநில மனித உரிமை ஆணையம் மற்றும் சிறைத்துறை அதிகாரிகள் பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
தமிழகத்தில் உள்ள சிறைச்சாலைகளில் விசாரணை கைதிகளை அடித்து துன்புறுத்தும் சிறை அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் கேரளாவை சேர்ந்த அஸ்வின் என்பவர் இந்த ஒரு வழக்கில் வந்திருக்காரு. அதாவது ஒரு போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் அந்த கோவை சரவணம்பட்டி காவல்துறை கைது செய்யப்பட்டார். கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் 24 வரைக்கும் அவர் வேலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அந்த சிறைச்சாலையில் விசாரணை கைதிகளை நிர்வாணமாக்குவதும் தனிமை சிறையில் அடைப்பதும் அடித்து துன்புறுத்துமாக பல்வேறு சம்பவம் நடைபெற்று வந்ததாகவும், இது குறித்து கேள்வி கேட்டால் இருட்டு அறையில் அடைத்து வைத்து துன்புறுத்துவதாக அங்கு சம்பவம் நடைபெற்று வருவதாக இந்த ஒரு மனுவில் தெரிவித்திருந்தார். இந்த துன்புறுத்தல் காரணமாக பல கைதிகள் தற்கொலை செய்து கொள்வதாகவும், ஆனால் அது வெளியில் தெரியாமல் அதிகாரிகள் மறைத்து விட்டதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். எனவே இதுபோன்று கைதிகளை துன்புறுத்தும் சிறைத்துறை அதிகாரிக்கு எதிராக ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், மாநிலம் முழுவதும் உள்ள சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள கைதிகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும், சிறைகளை கண்காணிக்க குழு ஒன்றை அமைக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த வழக்குதான் பொறுப்பு தலைமை நீதிபதி அமர்வு விசாரணைக்கு வந்தபோது இது தொடர்பாக 4 வாரங்களில் இந்த மனுவுக்கு பதிலளிக்க வேண்டும் என்று தமிழக அரசு, மாநில மனித உரிமை ஆணையம் ஆகியோருக்கு உத்தரவு தற்போது பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பாலா.
நன்றி மதன், விவரங்களை பதிவு செய்தமைக்கு.